வாலாஜாவை அடுத்த வன்னிவேட்டில் வந்து அகஸ்தீஸ்வரர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலினுடைய நிர்மாண பணி நடந்துகிட்டு இருக்குது. இது வந்து அந்த கோயிலினுடைய ராஜகோபுரம். இப்போ தான் வேலை நடந்துகிட்டு இருக்குது. இது வந்து பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அகஸ்தியர் வந்து இங்கே இந்த கோயிலுக்கு வரும்போது இந்த இடத்துல எந்த வித சிவலிங்க சிலைகள் இல்லாதனால மணலால் கையில் பிடிச்சு அந்த சிவலிங்கத்தை வழிபட்டிருக்காரு. அதுதான் மூலஸ்தானம். மணலில் பிடிச்சி உள்ளே இருக்கார் சிவன். அந்த கோயில் தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். இது வந்து அந்த கோயிலினுடைய ராஜகோபுரம். இப்போ தான் வேலை நடந்துகிட்டு இருக்குது.
கோயில் வந்து வேலூர்லேருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சென்னையிலேருந்து நூற்றி பத்து கிலோமீட்டர் தொலை தொலைவிலையும் காஞ்சிபுரத்துலேருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இந்த அருள்மிகு அகஸ்தீஸ்வரர் திருக்கோயில் வந்து தற்போது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. வாலாஜா வன்னிவேடு வேலூர்லேருந்து போகும்போது வலது பக்கத்தில் உள்ளது. தேசிய நெடுஞ்சாலைக்கு வலது பக்கத்தில் உள்ளது. இந்த கோயிலில் வந்து சுயம்பு புற்று கோ உருவாக்கியுள்ளது.
கோயில் வந்து புனரமைப்பு நடந்துகிட்டு இருக்கிறதுனால ஒரே சிதிலமாக இருக்குது. பழைய இதெல்லாம் இடிச்சிட்டு கல்லுலே வந்து இப்போ சுற்று சுவரெல்லாம் கல் மேலே சிமெண்ட்டில் பண்ணியிருக்காங்க. ஸ்ரீ துவார விநாயகர். உள்ளே நுழைஞ்சோடனே விநாயகர். கோயில் பூஜை நேரம் வந்து காலை எட்டரை டு பன்னெண்டரை, மாலை நாலரை டு எட்டு. கோயில் ராஜகோபுரம் இப்போ தான் வந்து புதுசாக கட்டிகிட்டு இருக்காங்க. சரபேஸ்வரர்.
இந்த திருக்கோயிலில் ஒரு மாபெரும் அதிசயம், துர்க்கை அம்மன் வந்து இந்த கோயிலிருந்து நடந்து சென்ற அந்த பாதச்சுவடுகள் இது. இவங்க வந்து இங்கிருந்து நடந்து பக்கத்தில் இருக்கிற புவனேஸ்வரி அம்மன் கோயிலுக்கு நடந்து போயிருக்காங்க. இது சம்மந்தமாக யூடியூப்லலாம் போட்டிருக்காங்க. அந்த இடத்துல ஒரு ஃப்ளெக்ஸ் பேனரும் வச்சுருக்காங்க. இதுதான் இந்த கோயிலினுடைய மூலவருடைய கருவறை விமானம். இது வந்து முழுதுமாக வந்து மேலே சிதிலம் அடைஞ்சிருக்கு. இதெல்லாம் வந்து புனரமைப்பு பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருந்தாலும் ஆன்மீக பெரியோர்கள், சான்றோர்கள் அனைவரும் வந்து இதுக்கு வந்து பொருளுதவி பண்ணலாம். இந்த கட்டுமான பணிக்கு வந்து நீங்கள் வந்து பொருளுதவி பண்ணணும்னு எதிர்பார்க்குறாங்க கோயில் நிர்வாகம். அந்த கோயிலினுடைய மேல்தளம் ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு இப்போ மேலே ஃபுல்லாக சிமெண்ட் போடுறதுக்கு இப்போ வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து மேலே இப்போ நம்ம பார்த்த அதே விமானம், கருவறை விமானம். பக்கத்தில் வந்து புவனேஸ்வரி அம்மனுடைய கோயிலினுடைய மேல்தளம் இது. இது வந்து அதனுடைய கருவறை விமானம்.
கோயில் குளம் national highways, Bangalore to Chennai national highways பக்கத்திலே உள்ளது இந்த கோயில்.
கோயில் கிணறு ஐந்து அடி ஆழத்தில் தண்ணீர், வற்றாத தண்ணீரா?
ஆ, எப்பவுமே தண்ணி இருக்கும்.
எப்போவுமே தண்ணி இருக்கும், எந்த காலத்துலேயும், வெயில் மழை.
ஆமாம் ஆமாம், எப்பவுமே தண்ணி இருக்கும்.
இது அம்மன் சன்னதி, புவனேஸ்வரி அம்மன் சன்னதி, கோயில் கொடிமரம், நவகிரக சன்னதி. கோயிலுடைய தலை விருட்சம் வந்து வன்னி மரம். இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காவை வந்து மஞ்சள் துணியில் சிகப்பு துணியில் எல்லாம் கட்டியிருக்காங்க. என்ன விசேஷம்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தையும், திருமணம் தடை உள்ளவங்களுக்கு திருமண பாக்கியத்தையும், சனி திசை கேது இதனுடைய பிடியில் சிக்கி இருக்கிறவங்க வந்து இந்த கோயிலுடைய தலை விருட்சத்தை சுற்றி வந்தால் இந்த மாதிரி தேங்காய் கட்டினா அது நிவர்த்தி ஆகுதுன்னு சொல்லிட்டு இந்த கோயிலினுடைய குருக்கள் சொன்னாருங்க. அகத்தியர், சிவலிங்கம், காமதேனு பசு சிவலிங்கத்திற்கு பால் சொரிந்த இடம். இங்கே வந்து பிரதோஷம், பௌர்ணமி, கிருத்திகை, சஷ்டி, சரபேஸ்வரர், ராகு கால பூஜை, சங்கடஹர சதுர்த்தி, சதயம், அஷ்டமி, நாயன்மார்கள் குரு பூஜை நடைபெறுகிறது.
ஹிந்துக்கள் சரஸ்வதியை கல்வி கடவுளாகவும் எல்லா கலைகளுக்கும் தலைவியாகவும் கருதுகிறார்கள். அழகிய தோற்றம் கொண்டவளாகவும் நான்கு கைகளை கொண்டவளாகவும் வெண்தாமரையில் அமர்ந்து இருப்பவளாகவும் நான்கு கைகளில் ஒன்றில் ஜபமாலையும் மற்றொன்றில் ஏட்டுச்சுவடியும் உள்ளது. முன்னிரு கைகளில் வீணையை வைத்து மீட்டுவளாக சரஸ்வதி சிலை உள்ளது. ஜபமாலை ஆன்மீகத்தையும் ஏட்டுச்சுவடிகள் அறிவையும் வீணை கலைகளையும் குறிப்பதாக வரலாறு. ஹயக்கிரீவர் குதிரை முகமும் மனித உடலும் கொண்டு உருவானவர். இவர் விஷ்ணுவின் வடிவாக கருதி வழிபடுகிறார்கள். ஹயக்கிரீவரை கல்வி தெய்வம் என குறிப்பிடுகிறார்கள். இந்த அவதாரம் விஷ்ணுவின் தசாவதாரத்திற்குள் வருவது இல்லை. மது கைடபன் என்ற இரண்டு அசுரர்கள் படைக்கும் தொழிலை செய்ய ஆசை கொண்டு படைக்கும் கடவுளான பிரம்மாவிடமிருந்த வேதங்களை அவர் உறங்கிக் கொண்டிருக்கும்போது திருடி பாதாள லோகம் சென்றனர். அதனை மீட்டுத் தரும்படி பிரம்மா காக்கும் கடவுளான விஷ்ணுவை வேண்டிக் கொண்டார். அசுரர்கள் இருவரும் குதிரை முகம் கொண்டவர்கள் என்பதால் விஷ்ணுவும் குதிரைமுக அவதாரம் எடுத்து அசுரர்களுடன் போரிட்டு வேதங்களை மீட்டு பிரம்மாவிடம் தந்தார். இதுவே ஹயக்கிரீவர் வரலாறு ஆகும். சரஸ்வதி தேவிக்கும் ஹயக்கிரீவர் தான் குரு. ஹயக்கிரீவர் கல்வியையும் ஞானமும் அருள வல்லவர். தேர்வுக்கு ஆயத்தமாகும் பள்ளி கல்லூரி மாணவர்கள், ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற தேர்வு எழுத செல்பவர்கள் இவரது ஆசியை பெற்று சென்று வெற்றி பெற்றுள்ளனர். நீங்களும் ஹயக்கிரீவரின் ஆசி பெற்று உங்களுடைய பள்ளி கல்லூரி தேர்வுகளில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களால் பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.